தான் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. வெற்றியை மட்டுமே அறுவடை செய்த அதிமுக தோல்வியின் மடியில் விழுந்து கிடந்து துடிக்கிறது. அந்த கட்சிக்கு இரத்த நாளமாக இருக்கிற தொண்டன் இன்றைக்கு அவன் படுகிற கவலையை நான் உன்னிப்பாக கவனித்து பார்க்கிறேன். உங்களுக்கு ஒரு விளிம்பு நிலை மக்களை நம்பிக்கை பெற்ற அந்த கட்சியை தாங்கி பிடித்ததும் அந்த கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு எந்த லாபமும் எதிர்பார்க்காமல் களமாடியவனும் களைத்து போகிறவரை உழைத்தவன் அதிமுக தொண்டன் தான். அந்த தொண்டனுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்திருக்கிறார். உங்கள் மூலமாக முதலில் சொல்கிறேன், உடனடியாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்து அடுத்தவர் தலைமைக்கு அவர் வழிவிட வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி மட்டுமே அதுக்கு பொது பொறுப்பேற்க.
எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பு.
ஏன் மற்ற மாவட்ட செயலாளர்களுக்கு, மூத்த நிர்வாகிகளுக்கு?
அவங்க எல்லாம் பொறுப்பு கிடையாது. அவங்க எல்லாம் பொறுப்பு கிடையாது. யாரு தலைமை தாங்குங்கன்னா அவங்க தான் பொறுப்பு.
தோல்வி மட்டும் இல்ல, இந்த லிஸ்ட பாருங்களேன், ஒரு 7 தொகுதிகள்ல டெபாசிட்டே அதிமுக இழந்திருக்கு. ஒரு
இதுக்காக எடப்பாடி பழனிசாமி தற்கொலை கூட செய்யலாம்.
9 தொகுதிகள்ல 3வது இடம், 3 தொகுதியில நாம் தமிழருக்கும் பின்னாடி போயிருக்காங்க.
பின்னாடி போயிட்டோம்.
4.
இன்னும் அவன் உயிரோடு இருக்கிறது எனக்கு ஆச்சரியம்.
இல்ல சார், எப்படி எடப்பாடி பழனிசாமி மட்டும் இதுக்கு பொறுப்பேற்க?
எடப்பாடி தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் பொறுப்பேற்கணும்.
இல்ல, அவரே ஓப்பனா சொன்னாரு, தலைமைக்கு யாரும் விசுவாசமா இல்ல, சரியா வேலை பார்க்கல.
உனக்கு யாருக்கு விசுவாசமா இருப்பா? நீ யாருக்கு என்ன செய்த?
அவர் ஹெட் இல்ல சார்,
நீ இந்த நாட்டுல நன்றி கொண்டவன், நயவஞ்சகன். நீ அடுத்தவனை ஏய்ப்பதற்காகவே குறிக்கோளாக கொண்டு அலைகிறவன். உன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பை பயன்படுத்துற குற்றவாளி நீ.
பார்ட்டி சீஃப், அவருக்கு ஒத்துழைக்கல, தோல்விக்கு மிகப்பெரிய காரணம்.
ஒத்துழைக்கலைன்னா அது உன்னுடைய குறை தானே. ஏன் ஒத்துழைக்கலைன்னு கேட்கிற ஆண்மை இருக்கா உனக்கு? உனக்கு இல்லையே. உங்ககிட்ட லீடிங் அந்த தலைமை தத்துவமே இல்லையே
எம்ஜிஆருக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவிற்கு பிறகு 3வது தலைமுறை வாரிசு எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. இவன் சொன்னவன் எல்லாம் வாயில என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான்.
எடப்பாடி பழனிசாமி தான் இதற்கு முழு பொறுப்பு.
முழு பொறுப்பு. உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே ஒரு அதிருப்தியுமே தெரிவிக்கலைங்க சார். அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கட்டுக்கோப்பா இருக்காங்க, யாருமே சொல்லலையே.
நீங்க யார்ட்டையும் கேட்டீங்களா? நீங்க யார்ட்டையும் கேட்டீங்களான்னு ஜெயக்குமார்ட்டே போய் கேட்டு பாருங்க.
இல்ல, அவர் அப்படின்னா தெரிவிச்சிருப்பாரு.
அது புலம்பி தள்ளிடுவாரு உங்கள்ட்ட. எல்லாரும் பொறுமிட்டு இருக்கான், நீரு புத்து நெருப்பா இருக்கான். அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும்.
சி வி சண்முகம்லாம் வாயே திறக்கல.
அவரே திறப்ப, எல்லாரும் திறப்பாங்க.
எடப்பாடி எதிர்த்து பேசிட முடியுமா
ஏன் அவர் என்ன
சார்? ADMK chief sir.
என்ன சீப்பு? சீப்பு.
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை அதிமுக தோற்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவன் தலைவன் ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். அதற்கு காரணம் அறத்தை கொன்றவன், நன்றியை இந்த நாட்டில் மறந்தவன், நயவஞ்சகன், யாருக்கும் விசுவாசமாக இருக்காத ஒரு போலித்தனமான மனிதன் அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்க. அதை இப்ப அவங்க உணர்வாங்க.